சென்னை நுங்கம்பாக்கம் புஷ்பா நகரில் ஜூலை பதினைந்தாம் தேதி கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு நூற்று ஒன்பதாவது மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம் அவர்கள் தலைமையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் அன்னதானம் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர் அருள் பெத்தையா அவர்கள் கலந்து கொண்டு பள்ளி குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவியருக்கு நோட்டு புத்தகம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கினார். இந்த நிகழ்வில் காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் சிவராஜ் சேகர், பகுதி தலைவர் கராத்தே செல்வம் மற்றும் ஏராளமான காங்கிரஸ் தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஐநூறு மாணவர்களுக்கு பள்ளிக்கு செல்லும் புத்தகப்பை மற்றும் ஓவியத்திற்கு தேவையான பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் காமராஜர் பிறந்தநாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டி வைக்கப்பட்டது. இதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயம் மற்றும் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது.
மாமன்ற உறுப்பினர் சுகன்யா செல்வம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் காமராஜர் பிறந்த நாளை முன்னிட்டு ஐநூறு குழந்தைகளுக்கு வந்து பேகு, அப்புறம் அந்த கலரிங் பெயிண்ட் கிட்டு, அப்புறம் ஜாமெண்ட்ரி பாக்ஸு கொடுத்துருந்தோம். அது மட்டும் இல்லாமல் காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேச்சு போட்டியாக நாங்கள் அறிவித்திருந்தோம். அந்த குழந்தைகளுக்கும் பார்த்தீங்கன்னா shield, medal, cash award, prize கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி பேச்சு போட்டி வந்து நாங்கள் ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய அலுவலகத்தில் வைத்து நடைபெறும். இந்த மாதம் வந்து காமராஜருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நான் பிறந்த இந்த இடத்துல நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ எல்லாருக்கும் மதிய உணவும் ஏற்பாடு செஞ்சுருக்கோம். எல்லா பிள்ளைகளும் நல்லா காமராஜருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிந்து கொண்டாங்க. அதை பற்றி பேச்சு போட்டியிலையும் சொன்னாங்க. ஸோ நன்றி.